Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சோலோ வீடியோ பார்க்குறோங்க. இது வந்து மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆச்சுங்க. பார்த்துட்டு அவங்க வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்தில் வந்திருக்காங்க. வண்டி பார்த்து வண்டி எடுத்துக்கிறாங்க. அவர் என்ன காரணத்தை வண்டி எடுக்கிறாரு அவர்கிட்ட கேட்பாங்க. என்ன காரணம், உங்கள் பேர், ஊர் எல்லாமே சொல்லுங்கள், அவர்கிட்ட சொல்லுங்கள்.
என் பேர் கோவிந்தராஜ், விரிஞ்சிபுரம். வண்டி ரெண்டு நாளாக எடுக்கலான்னு ஆசைப்பட்டேன். அதனால் ஒரு காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி வந்தேன். வந்ததுலேருந்து ஒரு பத்து கடை தள்ளி பார்த்தேன், எதுவும் கிடைக்கல. பவானி கடைக்கு வந்தேன், பார்த்தேன், வண்டி நல்லா இருந்தது, ஒன்று எடுத்துட்டேன். ரேட்டு கம்மி ரேட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வியூவர்ஸ், அதாவது இவர் வந்து காலையிலேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. வரைக்கும் அவர் சாப்பிட கூட சாப்பிடலைங்க. இதுக்கு மேலே தான் சாப்பிட போகிறாரு. காலையில ரொம்ப இடத்துல வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் நேரடியாக இங்கே வந்துருந்தா உடனே காலையிலே எடுத்துகிட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாருங்க.
இன்னும் சாப்பிடல.
நல்ல வண்டி, தரமான வண்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி தரமான வண்டி எடுத்து போய் பவானி கார்ஸ் வாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani car channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ தப்பு வந்து அந்த ரீச் ஆகுங்க.
வண்டி நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
வேற என்ன சொல்லுவாங்க சார்ட்டு கேட்போங்க.
எடுத்துடலாம்.
இந்த வண்டி யாருக்காக வாங்குறீங்க?
மருமகனுக்காக வாங்குறோம்.
மருமகனுக்காக ஒரு வண்டி வாங்குறாருங்க, சந்தோஷமா வாங்கிட்டு போறாருங்க. நீங்களும் வாங்க, சந்தோஷமா வண்டி வாங்குறது பவானி கார்ஸ் வாங்க. Thank you, thank you very much, thank you. வணங்க ஐயா. வணக்கம்.